வணக்கம். இன்றைய Yathartha unmai என்ற சேனலில் நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், குளவிகள். நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா அங்கங்கேயும் மண்ணை குழச்சி ஜன்னலில் இது மாதிரி கூடு கட்டியிருக்கும். சில குளவிகள் வந்து தேனடை மாதிரி அடையாக கட்டியும் குடியிருக்கும். சில குளவிகள் வந்து பூமிக்கடியில் துளையிட்டு அதுலேயும் வாழ்ந்து கொண்டு இருக்கும். இந்த வீட்டில் இருக்க குளவிகள் பார்த்திங்கன்னா, ஒரு குளவி வந்து ஒரு 10 அறை வரையும் வைக்கும். 10 இல்லை 12 அறைகள் வச்சு செம்மண் இல்லை களிமண்ணை குழைச்சி கொண்டு வந்து அதில் ஒரு கூடுகள் கட்டும். இதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, இந்த குளவிகள் பார்த்திங்கன்னா ஒரு புழுவை கொண்டு வரும். புழுவை கொண்டு வந்து அந்த துளைகளில் அந்த அறைகள்லேயே உள்ளே வச்சு மேல் பக்கமும் மூடிடும். மக்கள் யதார்த்தமாக என்ன நினைப்பாங்கன்னா, இந்த குளவிகள் வந்து அதை கொட்டுறதுனால, அந்த குளவி வந்து அந்த புழுக்களை கொட்டுறதுனால அந்த புழுக்கள் வந்து நாளடைவில் குளவியாக மாறிடும் அப்படின்னு மக்கள் யதார்த்தமாக நினைக்கிறாங்க. உண்மை என்னென்னா, அந்த குளவிகள் வந்து தன்னுடைய முட்டையை இடுவதற்காகவும், அந்த முட்டைகள் வந்து குஞ்சு பொரித்த பிறகு அதுக்கு உணவுக்காகவும் இந்த புழுக்களை பிடித்து கொண்டு வரும். இப்போ பார்த்திங்கன்னா சின்ன பச்சை கலரில் கம்பளி புழு மாதிரியான புழுக்களை குளவி போய் கொட்டி அதை மயக்க நிலைக்கு அடைய வைக்கும். அது மயக்கமாயிடும். அதை கொண்டு வந்து இந்த அறையில் வச்சு அதன் மேலே அதனுடைய முட்டைகளை விட்டுட்டு அறையை மூடிடும். இது மாதிரி ஒரு 10-12 அறைகளை வரையும் அதை செய்யும். ஒரு சிறு துவாரங்கள் வச்சிருக்கும் காத்தோட்டத்துக்காக. அந்த குளவிகள் வந்து குஞ்சு பொரிக்கிறதுக்கும் உள்ளே உள்ள அந்த புழு வந்து இறந்து போகாமல் இருக்கிறதற்காகவும் சிறு துவாரம் இருக்கும் சுவாசத்துக்காக. இப்போ என்ன ஆகுதுன்னா, நாலாயிரங்கள் அந்த குஞ்சுகள் பொரிச்ச உடனே இந்த மயக்க நிலையில் இருக்க புழுவை தான் அது வந்து இரையாக உட்கொள்ளும். உட்கொண்டுட்டு தன்னை சுற்றி ஒரு கூடு கட்டிட்டு ரெக்க முளை வரையும் உள்ளே இருக்கும். பிறகு அந்த துளை வழியாக உடைத்து கொண்டு வெளியில் வரும். அது வந்து குளவியாக உருப்பெற்று பறந்து வெளியில் போயிடும். மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஐயோ இந்த புழுவை கொண்டு போய் வச்சது பார்த்தீங்களா, அது வந்து அப்படி குளவியாக மாறிடுச்சு, குளவியாக மாறி பறந்து போகுதுன்னு நினைக்கிறாங்க. தவறு இல்லையா? அதே மாதிரி சில பூமியில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறு துளை அடித்து குளவிகள் வந்து வலை அமைச்சிருக்கும், சிறு ஓட்டையாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வெட்டுக்கிளி, பாச்சை இது மாதிரியான பூச்சிகளை அந்த ஓட்டைக்குள்ளே கொண்டு போய் சேர்க்கும்.
யதார்த்தமாக மக்கள் என்ன நினச்சிப்பாங்க, இந்த டிவி சேனலில் இதுமாரி யூடியூப்லலாம் பார்த்தீங்கன்னா அதை பற்றி சொல்லும்போது மீடியாவில் என்ன சொல்லுவாங்கன்னா, பாவம் இந்த காலத்தில் மனிதர்கள் கூட இறந்துட்டால் யாரும் கண்டுக்க மாட்றாங்க, ஆனால் இந்த குளவி இருக்குது பார்த்தீங்களா, அது பாருங்கள் ஒரு இறந்து போன ஒரு பாச்சையோ ஒரு வெட்டுக்கிளியோ அடக்கம் பண்ணுது, அது ஓட்டைக்குள்ளே வச்சு மண்ணை வச்சு மூடி அடக்கம் பண்ணுது அப்படிங்கிறத மக்கள் வந்து நினைக்கிறாங்க. அது தவறான விஷயம். இதே மாதிரி தான் பாச்சையிலையோ இல்லை வெட்டுக்கிளியோ குளவி கொட்டி அது வந்து மயக்கம் அடைய வச்சிடும். மயக்க நிலையில் கொண்டு போய் அது மேலே தனது முட்டையை இடும். விட்டு ஒரு திரவம் மேலே சுரந்து அந்த அது கம்மு மாதிரி அதில் முட்டையை ஒட்டிடும். அந்த பாச்சைகள்லாம் என்ன பண்ணணும், இல்லை வெட்டுக்கிளியே என்ன பண்ணணும், உள்ளே கொண்டு போய் கூண்டுக்குள்ளே அடைச்சி மண்ணை போட்டு மூடிடும். நாளடைவில் உள்ளே இருக்க முட்டைகள் பொரித்து அதே வெட்டுக்கிளியோ அந்த பாச்சையோ உணவாக உட்கொண்டு அது வளரும். பிறகு அது வந்து ரெக்கம் முளைஞ்சி வெளியே வர வரையும் அது வந்து அந்த உணவாக கொண்டுட்டு வெளியில் பறந்து போகும். இது ஏன் சொல்ல வரேன்னு சொன்னால், மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க பாருங்கள், அதாவது புழுவை கொண்டு போய் உள்ளே வச்சிடுறதுனால அது வந்து குளவியாக மாறுது அப்படின்னு நினைக்கிறாங்க. தவறு. அதுமாரி அடக்கம் பண்ணது கொண்டு போய் அப்படின்னு நினைக்கிறதும் தவறு. அதெல்லாம் தனது இன விருத்திக்காக உள்ளே உள்ள முட்டைகளுக்காக உணவிற்காக கொண்டு போய் வைக்கப்படுகிறது. நன்றி நண்பர்களே. நம்ம வந்து இன்னொரு நாள் இன்னொரு தகவலோட உங்களை சந்திப்போம். வணக்கம், நன்றி.